உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் முழுமையாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாக பேசி காரியத்தை சாதிப்பவர்கள், நடுநிலைமை தவறாமல் வாழ்க்கையை நடத்தி செல்பவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு நீதிக்கு முன் அனைவரும் சமம் என்பதற்கு ஏற்ப ஒரு பக்கம் சாதகமாகவும் மறுபக்கம் பாதகமாகவும் நடந்து கொள்ளாமல் ஒரே நிலையை கடைபிடிக்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் மனதில் உறுதி பிறக்கும். எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். பெண்களால் நன்மை உண்டாகும். வீண் செலவு உண்டாகும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். குடும்ப நிம்மதி குறையக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிலை ஏற்படும். வீடு வாகனங்களுக்கான செலவுகள் கூடும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். செலவுகள் அதிகரிக்கும். பயண செலவு நேரிடும். பயணம் செல்ல நேரலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை தவிர்ப்பது ஏற்பது என்பது அந்தந்த சூழ்நிலையை பொறுத்தது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்திலே செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இவர்களுடைய பெயர்ச்சிகளுக்கு இணங்க பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதிலே தடுமாற்றம் உண்டாகும். லாபம் குறையக்கூடும். பயணம் மூலம் சாதகம் கிடைக்கும். கடித போக்குவரத்து நன்மை தரும். வியாபார தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாய் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியது இருக்கும். பொறுப்புடன் செயலாற்றுவது நல்லது. புதிய பொறுப்புகள் சுமையாய் வரும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் தேவை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலைகள் இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக ஆலோசனை நடத்தவும். அரசியல் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்கள் கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாய் நடக்கும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படாமல் பாடங்களை படிப்பது நல்லது. பொறுப்புகள் கூடும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சித்திரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் செவ்வாயின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரத்து தாமதப்படும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவு உண்டாகும். சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் தடை தாமதங்கள் ஏற்படும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு பலனை அடைய வேண்டியது இருக்கும். வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த விசாகம் ஒன்னாம் பாதம் உடையவர்கள் இந்த மாதம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்கள் இந்த மாதம் எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணங்கள் செல்வார்கள். எதிர்பார அதாவது பெண்களோடு பழகும் போது கவனம் தேவை. மனதிலே தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? வெள்ளி ஞாயிறு கிழமைகளிலே மாரியம்மனை வணங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை மூன்று நான்கு மற்றும் ஜூலை முப்பது முப்பத்தி ஒன்று ஆகும்.
அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஐந்து, நான்கு, எட்டு, ஒன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விளக்கத்துடன் முழுமையாக இந்த பதிவிலே நாங்கள் கொடுக்கிறோம். அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் இந்த பலன்கள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட வழிகாட்டுதல், எஞ்சோதிட வழிகாட்டுதல், வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து மேலும் கூடுதல் கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஜோதிட சிறு குறிப்பும் இணைக்கப்பட்டுள்ளது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி உங்களை அடுத்த பதிவிலே சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.